அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும். Noor Al Qur'an official YouTube சேனலூடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஷிர்கை விட்டும் நீங்கியதற்கான உறுதி பத்திரமுள்ள ஒரு சூறாவை பார்க்க இருக்கின்றோம். அதாவது குஃபர் மற்றும் ஷிர்க் ஆகியவற்றிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஓத வேண்டிய ஒரு அற்புதமான சூரா. அந்த சூரா தான் சூரா காஃபிரூன். இந்த சூறாவில் தௌஹீதின் உறுதியான அறிவிப்பு உள்ளது. முஸ்லிமின் நம்பிக்கையில் வியத்தகு இடத்தை பெறுகின்றது. இந்த சூறாவை தினமும், குறிப்பாக காலை மற்றும் மாலையில் இதை ஓதுவது பரிந்துரைக்கப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், காஃபிரூன் சூறாவை ஓதுகின்றவன் ஷிர்கிலிருந்து விடுதலை பெற்றவனாக அறிவிக்கப்படுகின்றான். இது திர்மிதி மற்றும் அபூதாவூத் ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவிடப்பட்டுள்ளது. இந்த சூறாவை பாதுகாப்பு கருதியும் ஓதப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், பகல் நேரத்தில் 3 சூறாக்களை ஓதுவது மனிதனுக்கு பாதுகாப்பை தரும். அதில் ஒரு சூறாவாக சூரா காஃபிரூனும் காணப்படுகின்றது. குல்யா அய்யுஹல் காஃபிரூன் சூரா ஓதிய பின்பு யாருடனும் பேசாமல் உறங்கிவிடுங்கள். ஏனென்றால் இந்த சூறாவில் ஷிர்கை விட்டும் நீங்கியதற்கான உறுதி பத்திரம் உள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகின்றேன்.
قل يا أيها الكافرون.
நபியே, நீர் சொல்வீராக, காஃபிர்களே,
لا أعبد ما تعبدون.
நீங்கள் வணங்குபவற்றை நான் வணங்க மாட்டேன்.
ولا أنتم عابدون ما أعبد.
இன்னும் நான் வணங்குகின்றவனை நீங்கள் வணங்குபவர்கள் அல்லர்.
ولا أنا عابد ما عبدتم.
அன்றியும் நீங்கள் வணங்குபவற்றை நான் வணங்குபவனும் அல்ல.
ولا أنتم عابدون ما أعبد.
மேலும் நான் வணங்குபவனை நீங்கள் வணங்குபவர்கள் அல்லர்.
لكم دينكم ولي دين.
உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், எனக்கு என்னுடைய மார்க்கம். குல்யா யுஹல் காஃபிரூன் சூரா தௌஹீதின் முக்கியத்துவத்தை உறுதிப்படுத்தும் ஒரு சிறப்பான அதிகாரமாக காணப்படுகின்றது. இதை ஓதுவதன் மூலமாக ஷிர்கிலிருந்து விடுதலை கிடைக்கின்றது. மேலும் இந்த சூரா இவ்வுலகிலும் மறு உலகிலும் பாதுகாப்பான வாழ்வை தரும். நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பரிந்துரைக்கப்பட்ட இந்த சூரா ஒரு முஸ்லிமின் தௌஹீதின் நிலைப்பாட்டையும் அன்பையும் பிரதிபலிக்கின்றது. தினசரி தொழுகைகளில் இதை சேர்த்து ஓதுவதினால் ஆன்மீக வளர்ச்சியும் பாதுகாப்பும் கிடைக்கின்றது. உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்களுடைய ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.